கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். மாறிடாதே மாநேசரே, ஆ மாறாதவர் அன்பென்னாளுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணுதே இம்மான்பிதே. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதினாழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதுவேறில்லையே, இணை ஏதுவேறில்லையே. பயமதை நீக்கிடுமே, யாவும் பாரினிலே சகித்திடுமே, அது விசுவாசம் நாடிடுமே, அன்பு ஒரு காலம் பொழியாதே. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதினாழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதுவேறில்லையே, இணை ஏதுவேறில்லையே. யூதா இருபதாவது வசனம். Let's turn our Bibles to Jude verse twenty. நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. But ye beloved, building up yourselves on your most holy faith, praying in the Holy Ghost. அடுத்த வசனம் பார்க்கிறோம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். Keep yourselves in the love of God, looking for the mercy of our Lord Jesus Christ unto eternal life. Faith is like a building. We need to daily add the bricks of prayer, scripture and obedience to strengthen our spiritual foundation. விசுவாசம் என்பது ஒரு கட்டிடம் போல. ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்? ஒரு கட்டடம் கட்டும் பொழுது பிரிக்கு, அதாவது செங்கல் வைப்பாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே சிமெண்ட் பூசுவாங்க, ஒவ்வொரு செங்கலாக வச்சுட்டே வருவாங்க. அது போல் ஒவ்வொரு நாளும் ஜெபம், வேதத்தை வாசிக்கிறது, வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? செங்கல் வச்சுட்டே வரும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய அஸ்திபாரம் எப்படி இருக்கும்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். It will strengthen our spiritual foundation. அதனால தான் நம்ம பார்க்குறோம், நீங்களும் பிரியமானவர்களே உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு, நீங்க உறுதிப்படுத்தி கொண்டுன்னு இருக்குது. நீங்க ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா building up yourselves on your most holy faith, then praying in the Holy Ghost. Do my prayers flow from routine or am I allowing the Spirit to guide me into God's will? இப்போ நம்முடைய சுய சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஜெபங்கள் உண்டு. அஹ் நம்ம என்னெல்லாம் நம்ம ஆசைப்படுறோமோ அதை ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்குறோம். தப்பு க- தவறு கிடையாது. But if it is a spirit led prayers, you you are sure to get the answer from God. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் எப்பயுமே தன்னுடைய இஷ்டத்தின்படி அவர் ஜெபிக்க மாட்டார், தேவனுடைய சித்தத்தின்படி அவர் ஜெப ஜெபம் பண்ணுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரோமர் எட்டாவது அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும், பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நம் மூலமாக வேண்டுதல் செய்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். If you see Romans chapter eight, you see the Spirit itself helpeth in our infirmities. If where we do not know what to pray, the Holy Spirit will pray through us. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு. அந்தபடியே ஆவியானவரும் நமது, you can see in Romans eight twenty six, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். So we need, whenever we are praying, we need to pray in the Holy Ghost. Some of the, you may not have received the Holy Spirit. சிலர்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இன்னும் நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை எனக்கு தாரும். ஒரு காரியத்தை நமக்கு நமக்கு தெரியலன்னு சொல்லும் பொழுது, இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்நிய பாஷையெல்லாம் இல்லை, அந்நிய பாஷையில ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. It's because of the ignorance. நம்ம ஒரு காரியத்தை சரியாக தெரியாத பொழுது அதை பற்றி எதுவும் கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா எந்த ஒரு தூஷணமும் மன்னிக்கப்படும், ஆனால் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக நம்ம சொல்ற தூஷணங்கள் மன்னிக்கப்படுவதில்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. So it is good that you pray to God and ask him. தேவனிடத்துல நமக்கு எல்லாவற்றையும் நம்ம கேட்குறோம். ஆவிக்குரிய காரியங்கள்லையும் நமக்கு டவுட் இருக்கும்பொழுது நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆவியானவர் நமக்கூட பேசுவார். உங்களுக்கு அந்த டங்ஸில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். God will help you to speak in tongues.
Then thirdly, we see growth requires effort and dependence. Am I actually actively building myself up while fully depending on God's Spirit to sustain me? நான் வந்து பரிசுத்த ஆவியை சார்ந்து கொண்டு இந்த விசுவாசத்திலே நான் உறுதிப்படுகிறேனா, கட்டப்படுகிறேனா என்பதை நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். If you read Acts four thirty-one, after the disciples prayed, they were all filled with the Holy Spirit and spoke the word of God boldly. ஆஹ் அவர்கள் போன பாதை வந்து ரொம்ப உபத்திரவத்தின் பாதை. ஆனா அவங்க ஜெபிக்கும் பொழுது அவங்க கர்த்தர் வந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி தேவ வசனத்தை தைரியமாய் பிரசங்கிக்கும்படியாக தேவன் அவர்களை பலப்படுத்தினார். So their faith was built up through prayer in the Spirit. This empowered them to stand firm against the oppositions they faced in their ministry. அவங்களுடைய ஊழியத்திலே அப்போஸ்தலர்கள் எதிர்ப்பை சந்திக்கும் பொழுது அவங்க ஒருமனப்பட்டவர்களாய் ஆவிக்குள்ள நிறைந்து ஜெபிக்கும் பொழுது தேவன் அவர்களை பலப்படுத்தி வசனத்தை தைரியமாய் பிரசங்கிக்கும்படி அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் அவருடைய வார்த்தைகளை, அப்போஸ்தலருடைய வார்த்தைகளை உறுதிப்படுத்தினார் என்று நம்ம வாசிக்கிறோம். இந்த நாட்களிலும் கூட தேவன் அதை நமக்கு செய்வார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மகா பரிசுத்தமான விசுவாசத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதில் நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஆவிக்குள்ளாக நாங்கள் ஜெபம் பண்ண ஆண்டவரே, அந்நிய பாஷையிலே ஜெபிக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை செய்வீராக ஆண்டவரே. தடைகளெல்லாம் உடைத்தருளும் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய இரக்கத்தை பெற நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.